என்ன?
அச்சச்சோ வேற, அம்மம்மா வேற. வஞ்சாதே உங்களுக்கு கோவம் வரும். வந்ததுல இருந்து என்னை தானே அண்ணன் வைக்கிறாரு.
ஐயோ, என்னை தாங்க வஞ்சாரு, என்னை தாங்க வஞ்சாரு.
உங்களை வஞ்சாரு. உங்களை நான் வையறத பார்க்கவே இல்லை. என்னைய மட்டும்தான் அண்ணன் வஞ்சாரு. நான் இப்ப இன்னொன்னு நான் தான் அப்படி செஞ்சேன்னு சொல்லி சொல்றீங்களே, அப்ப சொன்னவங்களை என்னை கூப்பிட்டு வந்து காமிங்க. நீங்க
இங்க அவங்க வந்தா தானே, அவங்க எந்த ஊருக்காரங்கன்னே தெரியல, அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க.
அப்ப சொன்ன அப்ப எந்த ஊருக்காரங்களும் நம்புறீங்க? அப்ப என் பேச்சு கேட்க மாட்டீங்களானே?
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் சார்பாக கோயில் நிர்வாகிகள்லாம் வர சொல்லியிருக்கோம். சொன்ன டைங்கள்லாம் மாறிடுச்சு, லேட்டாக தான் வர்றாங்க. இன்றைக்கி ஒரு ப்ராங் பண்ண போகிறோம். என்னென்னா, இந்த அன்னதானத்தை பற்றி அன்னைக்கு சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதனால் நம்ம சகோதரி செல்வி இருக்குது, அந்த பிள்ளைகிட்ட சில கேள்விகள்லாம் கேட்கலாம். அந்த பிள்ளை என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா அந்த பிள்ளைக்கு இப்போ என்ன நிறைய பேருக்கு அது தெரியாது. நான் வீடியோ போடுறது, இன்றைக்கி ப்ராங் வீடியோ எடுக்க போகிறது அவங்களுக்கு தெரியாது. நம்மளும் ஒன்று பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஆசை. வாங்க, இன்னைக்கு நம்மளோட செயல்பாடு எப்படி இருக்குது, இந்த ப்ராங் வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தெரியல, நான் கேமரா அங்கிட்ட வச்சு விட்ருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிறப்பாக ப்ராங்க் பண்ணுறோம். எல்லாரும் கோவப்பட்டு சாப்பிட வேணாம் போவோம் இந்த அம்மா சொன்னாங்க. அது என்ன கோயில்?
புன்னைநல்லூர் புன்னைநல்லூர்
புன்னைநல்லூர் மாரியம்மனா? அங்கே எல்லாரும் சங்கடப்பட்டோம்ல. அங்கே அன்னதானம் பண்ணுறவங்க ஒரு மரியாதை இல்லாமல் ஒரு பண்பு இல்லாமல் அவங்க வந்து அதை பரிமாறுறாங்க. அப்போ அவங்ககிட்ட நம்ம வாங்கி சாப்பிட்றது மனசுக்கு இதாக இல்லை, திருப்தி இல்லை அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் நினச்சா அம்மா வந்து இப்படி இடத்துல சாப்பிடவே வேணாம்ப்பா எந்திரிங்கன்னாங்க.
ஒத்து வராது.
நம்ம இடத்துல அதே மாதிரி போன வட்டம் நடந்திருக்கு. இந்த பிள்ளை எல்லாரையும் திட்டி இருக்கு. ஒருத்தவங்க நான் சாப்பிடல கோச்சுட்டு போயிட்டேன்னு இருக்காங்க.
நான் யாரையுமே திட்டலண்ணா. என்ன பண்ணுனேன்னா, எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவரவர பிள்ளைங்களுக்கு அவங்க அவங்க கூட வந்தவங்களுக்கு சாப்பாடை போட்டு போட்டு இடையில கொடுத்தாங்க.
போட்டு
அப்ப நான் என்ன சொன்னேன், எல்லாரும் உட்காந்துருக்காங்கம்மா, இது நம்ம கோயில், நீங்க எல்லாரும் வந்து பரிமாறி நம்ம வந்து சாமி கும்பிட்றத விட எல்லாருக்கும் வந்து வகுறார சாப்பாடு போட்டா நல்லதுங்கம்மா, வந்து அந்த வேலையை பாருங்க. அப்படி பார்க்க முடியலன்னா கூட ஒரு 10 நிமிஷம் பொறுங்கம்மா, சாப்பிட்றவங்களுக்கு வந்து பக்கத்துல வந்து நிக்காதீங்க, அவங்க வகுறார சாப்பிட்டு எந்திரிச்சு போட்டுன்னு சொல்லி நான் சொன்னேன். இல்ல நாங்க வெளியூர்ல இருந்து மதுரையில இருந்து வர்றோம், திண்டுக்கல்ல இருந்து வர்றோம்னாங்க. அம்மா எவ்வளவு நேரம் வந்தாலும்
அம்மா அவங்களுக்கு புரியாதுமா. நம்ம இடத்துல நம்ம அவங்களுக்கு அம்மா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? அன்பு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அப்படிதான் சொன்னேன்.
நீங்க அன்பா சொன்னா அவங்களுக்கு வம்பா இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
நான் அன்பா தான் சொன்னேன்.
நம்ம நீங்களே எல்லாருமே கச்ச கச்ச கச்சன்னு பேசுறீங்க. பேசாம எத்தனையோ கோயிலுக்கு போய் பாருங்க, எவ்வளவு ஒரு அன்புல செய்யறவங்களும் இருக்காங்க. நிறைய இடங்கள்ல நாகரிகமற்று ஒரு பேருக்கு அன்னதானம் பண்றவங்களும் இருக்காங்க. அந்த முறை நம்ம இடத்துல இருக்கணுமா? நம்ம இடத்துல அவங்க மனசு ஒரு இடத்துல கூட ஒரு கடுகளவு கூட சங்கடப்பட்டுறக்கூடாது. அந்த அன்னம் சாப்பிட்டு வயிறார போகணும். எங்க போனாலும் அவங்க நம்மளை வாழ்த்தணும், நம்ம சேவையை வாழ்த்தணும், அம்மாவை வாழ்த்தணும் அப்படின்னு தானே இவ்வளவு கஷ்டத்துல அம்மா வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல போய் நம்ம ஒரு அதிகாரத்தனமாவோ ஒரு கௌரவத்தனமாவோ நாங்க தான் அங்க பொறுப்பாளிகள்ன்றது மாதிரியோ தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு யாரையும் மனசையும் சங்கடப்படுத்திடக்கூடாது இல்லையா?
நான் யார்
அப்படி நடந்திருக்கு. போன வட்டம் பூராமே எல்லாருமே அதிகாரம் பண்ணிருக்கீங்க, எந்திரி போங்க, வாங்க, வராதீங்க, உட்காருங்க, செய்யாதீங்க அப்படின்னு.
அப்படிலாம் எதுவுமே பண்ணல.
அப்ப எப்படி அது நல்லா இருந்திருக்குமா?
அப்படிலாம் நான் எதுவுமே பண்ணவே இல்லை. எல்லாருமே என்ன தெரியுமா சொன்னோம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பக்கத்துல போய் நிக்காதீங்கன்னு சொன்னோம்.
அம்மா சும்மா இருமா, எல்லாத்துக்கும் ஏதாவது பதில் சொல்லிக்கிட்டே இருக்க.
என்ன நீ இப்படி எல்லாத்துக்குமே?
நீங்க
இங்க உட்காந்து டேபிள் போட்டிருக்கு.
ம்
எனக்கு நீங்க சொல்றது நீங்க கோவப்படுறது நான் சொல்றேன். நான் தட்டு இடம் போட்டிருக்கு, அதுக்கு ரெண்டு பேர் பரிமாறுறாங்க. இது ஒரு அநாகரிகமா போய் தட்டுல எடுத்து வச்சு இது கொண்டு போய் வெளியில போய் உட்கார வச்சு சாப்பிட்டா என்ன அர்த்தம்? அப்ப எல்லாரும் தட்டுல எடுக்கிறாங்க.
வந்தவங்க வந்தவங்க அவங்க அவங்களுக்கு போட்டு போட்டு போறாங்க.
அப்ப இனிமேல் தட்டுல இடம் போட வேணாம், டேபிள் போட வேணாம்.
ஆ
அவங்க ஒவ்வொரு தட்டை நம்ம வச்சிருவோம், அவங்க ஒவ்வொரு தட்டுல எடுத்துக்கிட்டோம்.
ம்
தட்டுல எடுக்கிறாங்க, எதுல எடுக்கிறாங்க? வயிற்றுக்கு தானே சாப்பிட எடுக்கிறாங்க, வயிற்றுக்கு தானே எடுக்கிறாங்க.
இது என்னன்னே பேச்சு, வகுத்துக்கிட்டே எடுக்கிறாங்கன்னா இது என்னன்னே இது
இல்ல
பூராமே கீழே கொட்டி
கொட்டி விட்டாங்க.
இல்ல பசி எத்தனை நேரம் தாங்குவாங்க?
சாம்பார் சோறு எல்லாமே கீழே கொட்டி எடுத்துட்டு போறாங்க.
அவங்களுக்கு பசிக்கிறது தானே எடுக்கிறாங்க.
பசிக்கிறேன்னு எடுக்கிறாங்க ரைட்னு எல்லாரும் அதை உட்காந்து நம்ம பரிமாறுறதானே நம்ம செய்யறோம்.
ஆ.
பரிமாறுறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க பரிமாறுறாங்க.
ம்
இலை ஒரு ஆள் போடுது, தண்ணி ஒரு ஆள் வைக்கிறது, சாப்பாடு வைக்கிறாங்க, குழம்பு வைக்கிறது, எல்லாருமே அது வரிசையா போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
10 நிமிஷத்துல நின்று சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு என்ன இது?
நீங்க சொல்லுவீங்கப்பா, நீங்க வந்து பொறுப்புல இருக்கீங்கன்னு பல வார்த்தை பேசுவீங்க.
10 நிமிஷம்
அதுல உங்களுக்கு அன்புல சொல்ல தெரியலையான்னு கேக்குறேன்.
அன்புல தானே சொன்ன யாருமே கேட்குறா. இருங்க, யார் நீங்க என்கிட்ட சொல்றீங்க
நீ சத்தம் போட்டு சொன்னா தானே எல்லாருக்கும் கேட்கு. அன்பாண்டா எப்படின்னே சொல்ல முடியும் சொல்லுங்க.
இல்ல? இப்ப நான் என்ன சொன்னேன் தெரியுமா? போனதான் நானுமே சொல்லதான் செஞ்சேன்.
ம்.
இது உங்க கோயில், 10 நிமிஷம் நின்று நீங்க சாப்பிட்டு போங்க. பின்னாடி அவங்க பக்கத்துல போய் நின்னீங்கன்னா அவங்களால சாப்பிட முடியாது, வயிறார சாப்பிட முடியாது. கொஞ்ச நேரம் வெளியில் நில்லுங்க, அவங்க சாப்பிட்டாலும் நீங்க போய் உட்காந்து சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் அன்னதான சாப்பாடு இருக்கு. இல்லைன்னா அவங்க ரெடி பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க, ஆள் இருக்காங்க. 10 நிமிஷம் இருங்க, இது நம்ம கோயில் அப்படின்னு சொல்லி தான் சொன்ன செஞ்சது. மறுபடியும் அப்படி சொல்லிட்டு நாங்க போய் உட்காந்துருக்கேன். திருப்பி வந்து தட்டில் எடுத்து வச்சு ஏன் முன்னாடியே நெல்லிக்காய் மரத்துக்கிட்ட உட்காந்து சாப்பிட்டு அங்கே போய் குழி தோண்டி தரக்கா காமிக்கிறப்பாங்க, குழி தோண்டி காமிக்கிறீங்க, இவ்வளவு சாப்பாடு கொட்டி போட்டிருக்காங்க.
சாம்பார்லாம் கொட்டிட்டாங்க எல்லாருமே. ம் பசிக்குதுன்னு சொல்லி
இப்ப எல்லாம் தான் நடக்கும்.
இது எதுக்கு நம்ம கொட்டணும்? இது எதுக்கு வைக்கணும்?
கூட்டங்கள் நிறைய இருக்கும்போது எல்லாம் தான் நடக்கும். நம்ம வந்து ஒரு அம்மாவோட அன்புப்படி அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சு போறாங்களா அப்படின்ற கொள்கையில தான் இருக்கணும்.
அதுக்கு தான் சாப்பாடு வேஸ்ட் பண்ண
சும்மா நம்ம ரூல்ஸ் பண்றோம், இது பண்றோம், ஸ்டிக் பண்றோம்,
ரூல்ஸ் பண்றதுக்கு
அண்ணே
ஒரு இது
சொல்லலைங்க.
ஒவ்வொருத்தவங்க அண்ணே போருங்க, ஒவ்வொருத்தவங்க என்ன பண்றாங்க, சங்கடப்படாம சாப்பாடு போட்டுக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து சாப்பாடு போட்டா சாப்பிட்றேன்றாங்க. அப்ப அவங்களையும் பார்க்கணும் இவங்களையும் பார்க்கணும். இவங்க வந்து சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டா அப்புறம் அது நல்லாவா இருக்கும் சொல்லுங்க. அப்ப அவங்க வயிறு நிறையாம தானே போறாங்க.
இப்ப எங்க பாருங்க, இப்ப நானு இவங்க எல்லாம் வந்திருக்கோம்னா, நாங்க ஒரு குரூப் வந்திருக்கோம்னா, அவங்க எங்க அவங்களுக்கு மட்டும் சாப்பாடு வைக்கிறாங்க, அவங்களுக்கு வைக்கிறது கிடையாது.
ஆ ம்
அவங்களுக்கு வைக்கிறது கிடையாது சாப்பாடு, மற்றவங்களுக்கு வைக்கிறது கிடையாது. அவங்களுக்கு மட்டும் 4 பேர்னா 4 பேர் தட்டில் போட்டு போயிடுறாங்க, குழம்பு ஊற்றிட்டு போயிடுறாங்க.
ஆமா.
அப்ப அந்த மற்ற 4 பேருக்கு யார் சாப்பாடு வைப்பா? அப்ப நம்ம வைக்கணும் வைக்கணும் சேர்ந்து வைக்கணும்ல.
அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, கோயில்ல இருக்கிறாங்கன்றக்காண்டி அவங்கவங்க சொந்தக்காரங்களுக்கு போடுறேன்னு சொல்றாங்க.
அப்படியே தட்டுலையும் அனாவரியமா பண்றாங்க.
அப்ப மீதவங்களாம் என்ன செய்வாங்க, சங்கடப்பட்டுக்கிட்டு சாப்பாடே வேணாம் எந்திரிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
இது என்ன தேவையில்லாத ஒரு விஷயங்களை வளர்த்து விட்றாதீங்க.
சரி, அப்ப என்னதானே பண்ண நீங்க சொல்லுங்க, என்ன பண்ண சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க, ஐடியா சொல்லுங்க, என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
என்ன பண்றது? நீங்க இதை எப்படி திட்டிருந்ததுனால அவங்க சாப்பிடாம போயிட்டாங்கன்னு இருக்கீங்க. அப்புறம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னா
சரி, அப்ப இனிமேல் நாங்க சாப்பாடு பரிமாற மாட்டோம், அவரவரை போட்டுக்கணும்.
இதை கேட்டா அப்படியா சொல்றது?
அப்புறம் நாங்க என்னென்ன பண்ண முடியும்?
நீங்க என்னன்னே சொல்றது, இதுக்கு என்னன்னே பதில் பேசுறது?
வர்றவங்கள ஒரு ஒரு கூட்டங்கள் வந்துருச்சுன்னா அங்கே பல பிற இது இருக்கத்தான் செய்யும். பொறுமையா இருந்து அவங்கள அன்பை வழி நடத்துங்க, பேசாம இருங்க. ஒரு நாளைக்கு தானே, செத்த நேரம் தானே, இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? அதில் போய் நம்ம கையை புய்யன்னு கத்தி நம்மளும் டென்ஷன் ஆகி அவங்களும் டென்ஷன் ஆக்கி அந்த அவங்க சாப்பிட்டு போன திருப்தி இருக்குமா அவங்களுக்கு? இல்லை நம்மளுக்கு தான் அவங்களுக்கு பரிமாறின திருப்தி நமக்கு இருக்குமா?
நம்ம சொல்லாம இருக்க போய் சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா முத பந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இலை இலையா சாப்பாடா அப்படி அப்படியே கொட்டி பூராமே கீழே போய் அள்ளணும்.
உட்காருங்க சாமி,
ரெண்டாவது தடவை பார்த்தீங்கன்னா நான் பரிமாறும் போது எதுலையுமே இல்லை.
வாங்க சாமி உட்காருங்க,
என்னய்யா சும்மா ஒரு இதா
சின்ன பிள்ளைங்களுக்கு கூட
உட்காருங்க.
இருக்கு.
சரி,
பொறுப்பா இத்தனை நாள் இது பார்த்துக்கிறணும் வச்சுக்கிறணும்ட்டு பேச்சை குறைச்சி நம்ம செயல்பாட்டில் இருக்கணும்யா. சும்மா நேரத்துக்கு வந்துக்கிட்டு நம்ம வாட்டுக்குள்ளே பூந்துக்கிட்டு கச்ச புச்சோண்டா அது என்ன நல்லா இருக்கும்?
வர்ற மக்களுக்கு நம்மளே இருக்கிறவங்க அனுசரணை ஒரு அன்பு ஆதரவு நம்ம தான் வழிகாட்டி நடத்தி இது பண்ணணும்.
இல்லை, ஆளுங்க கூட கூட வந்து அந்த அன்பு அந்த இருக்காது.
அவங்களா பிரச்சனை ஆமாம்
எப்படின்னா அவங்க ஒன்று பேச இவங்க ஒன்று பேச அது வந்து கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் இருந்தால் எல்லாரும் தெரிஞ்சிடும்.
ஆமாம். இப்போ ரொம்ப
புதுசாக வர்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் அனுசரணை தெரியாது. ஏன்னா இந்த கோயிலில் இப்படித்தான்
சவுண்டு
இல்லைங்கப்பா சாப்பாடு சாப்பிட்றாங்களே அவங்க முன்னாடி போய் நின்றுக்கிறாங்க.
அப்படித்தான் சொல்லி அனுசரணை தெரியாது.
அப்பத்தே அவங்க சாம்பார் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி போய் நின்றுக்கிட்டே இருக்காங்க. அவங்களையும் நிமிந்து பார்க்குறாங்க, நம்மளையும் சாப்பிட்றாங்க. அப்போ சாப்பிட மாட்டேன்றாங்க, மூடி வச்சிடுறாங்க.
ஆமாம்.
அதனால தான் நான் சொன்னேன், அம்மா நீங்கள் எல்லாரும் நிற்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிடாம எந்திரிக்கிறாங்க, கொஞ்சம் அங்கே நில்லுங்க, ஒவ்வொரு ஆளாக வந்து சாப்பிடுங்க.
ம் உங்களுக்கு கிளம்புங்க.
சின்ன பிள்ளை இருக்கா அனுப்பிச்சி விடுங்க உள்ள.
இந்த பஞ்சாயத்து எப்போ நடந்துச்சுன்னா நம்ம பூமி பூஜை போகிற அன்னைக்கு நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இல்ல இப்ப பௌர்ணமிக்கு
இப்ப
இல்லை சாமி,
நடந்துச்சு, பௌர்ணமிக்கு
பௌர்ணமிக்கு தான்
இந்த பௌர்ணமிக்கு தான் கூட்டம் பயங்கரம்.
கூட்டம் கொஞ்சம் ஓடுங்க.
அப்போ சாமி கூட என்கிட்ட டோக்கன் இருக்குது நில்லுங்க.
ஆமாம், அங்கே நீங்கள் தான் இருந்தீங்க, அண்ணன் அங்கே இருந்தார்ல.
அதுக்கு பிறகு இங்கே கரைச்சல் சவுண்டு வரும். நானும் அங்கே விட்டுட்டு ஓடியாந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் வச்சு சாமி கிட்ட சொன்னேன், சாமி அங்கே ஒரே ரஷ்ஷாக இருக்குது, போங்க போய் என்னன்னு பாருங்க. அதே மாதிரி தான் ஓ தட்டில் வச்சு அங்கே பூரா
போன டைம்ல அங்க பாருங்க, 3 4 டைம் சாப்பாடு வச்சாங்க.
சண்டை நான் என்ன சொல்றேன்டா, ஒரே வார்த்தை, அங்கே நின்றுச்சாக்க அங்கே அடைச்சு நிப்பாட்டுங்கன்னு.
ஏன் சாமி?
சாம்பாரை போடும் போதே ஊட்டி கொட்டி விட்டுட்டாங்க கீழே.
அங்க அடைச்சு நிப்பாட்டி நம்ம யார் நிப்பாட்டுற ஆள் யார் இருக்கா?
ஆள் இல்லை, ஆள் இல்லதையா என்ன அனுசரணை.
இல்ல வெளியில போங்கன்னு சொன்னா கூட அதுக்கும் பாரு, என்னைய வெளியில போயிட்டியா, என்னைய வெளியில போ அப்படின்னு
ம்.
நான் என்ன
சொல்லிட்டியா அப்படின்றாங்க.
மனோஜ், இப்போ இந்த பிரச்சனைகளை நான் சொல்கிறது ஒரு சின்ன விஷயம்.
சொல்றேன்டா, இப்போ வந்து
சாமியோட இப்போ நம்ம டேபிள் போடுறோம், சேரும் போட்டுறோம், எத்தனைன்னு நம்ம எண்ணிக்கிறோம். சரிங்களா? மனோஜ் இந்த மாதிரி அங்கே வாசலில் நின்றுக்கிட்டோம். எத்தனை சேர் இருக்குது அத்தனை ஆளுகளை மட்டும் உள்ள அனுப்பிச்சி விட்டு நில்லுங்கம்மா, சாப்பிட்டு வந்த உடனே அடுத்து வாங்க.
ஏன்பா இது ஏகப்பட்ட பிரச்சனை வரும். இது சும்மாவே நீங்க அந்த மாதிரி அந்த மாதிரி இங்கே அந்த மாதிரி என்னைக்கு பண்ண இந்த மாதிரி திருவிழா பண்ணதுக்கிட்டேன்.
இதுல என்ன பிரச்சனை வருதுன்னா,
ஆ.
திருவிழா பண்ணது பிரச்சனை வந்துச்சு.
பிரச்சனை வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு.
அதே மாதிரி நான் கயிறு கட்டி அக்கா மகன் இருந்தாங்க கயிறு கட்டி நில்லுடான்னு சொல்லிட்டு இங்கே போய் எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு தெரியுமா? அதுக்கு அது எப்படி எப்படி போய் போட்டு அம்மாட்ட போட்டு என்னை அம்மா அதுதான் எவ்வளோ தூரம் வந்தாங்க தெரியுமா? அது வெளியில நில்லுங்கண்ணே, ஒரு 2 நிமிஷம் வெளியில நில்லுங்கண்ணே, சாப்பிட்டு எல்லாரும் வெளியே வந்துட்டு என்னை வெளியில போட்டுட்டேன் எப்படி சொல்ல வச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே நடந்தது ஏன்னா நம்மளுக்கு தான் தெரியும்.
100க்கு 90 பேர் சாப்பிடுவாங்க. ஒரு 10 பேர் வந்து சாப்பிட்றதுல வந்து அது பிரச்சனை வரத்தையும் செய்யும்.
ம்.
என்னைக்கு இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்குத்தே இருந்தாலும் வரத்தையும் செய்யும்.
அதாவது பிரச்சனை
அதாவது சாப்பாடை வாங்கி நம்மளுக்கு தேவை சாப்பாடுன்னு சொல்லி வாங்கி பூராமே
சரி, அதாவது
இப்போ அண்ணன் சொல்றதை நானும் சொல்றேன்.
வேஸ்ட் பண்றாங்க. மத்த எல்லாருக்குமே இது பண்ணி கொடுக்கணும்.
தட்டில் எடுக்கிறாங்கல்ல, இப்போ இந்த தட்டில் எடுத்து சாப்பிட்றாங்க. இந்த தட்டை ஒன்று ஆகணும் ஒன்று ஆகணும் போட்டுறாங்க.
போட்டு போயிடுறாங்க.
நம்ம ஆளே தான் பெருக்கி அதை எடுக்குதுங்க.
இதை வந்து இல்லைங்கப்பா,
சின்ன பிள்ளைங்கன்னு சொல்லி அவங்களும் போட்டு அவங்களும்
அவங்களும் போட்டு
நம்ம ஆளே தான் பெருக்கி எடுக்குதுங்க.
அதுதான் சொல்றேன்ல.
சாப்பிடுங்க இல்லைன்னு சொல்லி சொல்லல.
இந்த போக்கையில வந்து அது போக போக உரிச்சு ஃபஸ்ட்டே போட்டுருங்க.
அதான் நெல்லிக்காய் தோப்புக்கிட்ட சின்ன பிள்ளைங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு சாப்பாடெல்லாம் அவங்களாலே சாப்பிட முடியல. அப்படியே மண்ணை லைட்டா தொட்டு கொட்டி வச்சுட்டு அப்படியே தட்டை அப்படியே கொண்டு வந்து போட்டு போறாங்க.
அப்ப அவங்க யோசிக்கணும்.
கையை மட்டும் கழுவிட்டு.
ஒவ்வொருத்தவங்களும் அன்னதானத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு கொடுக்குறாங்க, அவங்க எவ்வளவு மன வருத்தத்தோட எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு எவ்வளவு இதுல பண்ணுவாங்க. அம்மா எவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து எல்லாருக்கும் பண்றாங்க, இவ்வளவு கஷ்டப்படுறது அவங்க கொஞ்சம் யோசிக்கணும்.
இப்ப நம்ம சாப்பாடு வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கும்னு சொல்லி தான் நம்ம பண்றோம்.
பரிமாறுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, செழுங்காத்தே இருக்கிறாங்க.
ஆ.
எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே பரிமாறதுக்கு
ம்.
ஆனால் இவங்களுக்கு
தயாராக இருக்காங்க, ரெடியாக எல்லாருமே அவங்க கரெக்டாக இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம் நின்று
பொறுமை பத்தாது.
10 நிமிஷம் அதுதான் நின்று சாப்பிட்டா இப்போ இதாக இருக்கு.
சாப்பிட்டா சரியா போச்சு.
இப்போ
ஆமா.
10 நிமிஷம்.
இன்னொன்று மனோஜ், நம்ம நினைக்கிற பசி டயத்தில் அதெல்லாம் அந்த சிந்தனைகள் அவங்களுக்கு வராது. நம்ம போய் சாப்பிடணுங்கிற ஒரு நோக்கம்தான்.
ஆயிட்டு அண்ணன் சொன்னாரு, காலைல அம்மா வர்றதுக்கப்புறம் பூஜைக்கு மட்டும் கரூருக்கு மட்டும் ரெடி பண்ணிட்டு மற்றது சின்ன வேலை போட்டு 12 மணிக்கு வாக்கில் போட்டு விடுங்க சாப்பாடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு.
12 மணிக்கு எப்படி நான் போட முடியும்?
இது சாத்தியமாகுமா? அவங்க
மதிய சாப்பாடை போட்டு விட சொல்றீங்களா?
அப்படியே 12 மணிக்கு பிறகு சாப்பாடு போட ஆரம்பிச்சிங்கன்னா சரியா வரும்.
அண்ணே 10 மணிக்கே சாப்பாடுக்கு இவ்வளவு கலவரம் பண்றீங்க.
சும்மா இருமா, நீ இப்போ எரிச்சலாம் பேசிக்கிட்டு கடுப்பலாம எப்பா பார்த்தா.
சரி அண்ணே, இனிமேல் நான் சாப்பாடு பக்கமே வர மாட்டேம்னே, நீங்களே
ஆமாம், இது ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஏய் லூஸ் மாதிரி யோசிக்க.
பாத்துக்கங்கண்ணே. ஆமா,
அப்புறம் அங்க இருந்து ஆளா வருவாங்க.
ஆ யோசனை.
அப்புறம் என்ன அவர் எப்படி பேசுறாரு நீ எதுவுமே கேட்க மாட்டேன்ற.
பேசிட்டு பேசிட்டு போறாரு.
ஆ.
சரி மல்லு கட்டுவோம்,
நம்ம கிட்ட தானே சொல்றாரு.
நம்மகிட்ட தானே
நம்மகிட்ட தானே பேசுறாரு.
ஏப்பா ஏப்பா
சொல்றாரு.
அப்படி சொன்னா அப்ப எப்படி இதெல்லாம் பண்றாரு?
அப்படித்தான் பேசுவா, அப்படித்தான் வருவா. கோயில் நிர்வாகத்தை சரியா கொண்டு வர பேசிட்டு பேசாம இரு.
அப்படிலாம் முடியாது.
செயலாளர் ஏப்பா
எதுனாலும் என்னையே வஞ்சுக்கிட்டே இருக்காரு. நான் மட்டும் சத்தம் போட்டேனா?
எல்லாத்தையுமே தானே இப்ப சத்தம் போட்டாரு அவரு.
ஆஹா, என்னைய மட்டும்தான் அவர் சொல்றாரு.
பரவாயில்ல, அது இப்ப அதுக்கு
ஏப்பா
உங்களுக்கு தெரியும், உங்களை கேட்டாரா?
முன்னாடி என்னை சத்தம் போட்டாரு.
என்னைய மட்டும்தான் கேட்டாரு அவரு.
நீங்க வர்றதுக்கு முன்னாடி கேட்டாரு, நீங்க வர்றதுக்கு முன்னாடி என்னை வச்சாரு.
கேட்டு பாருங்க அவரை. அப்படிலாம் இல்லை, என்னையதே அவர் வந்ததுலேருந்து என்னையதான் பேசுறாரு.
ஆமாம், பேசிட்டு நீ தானே போன விட்டு அந்த கலகம் பண்ணியிருக்க கலகம்.
தங்கச்சின்னு ஒரு உரிமை இல்ல, தங்கச்சின்னு உரிமையில உங்களை வைக்கிறாரு.
ஆஹா, என்னை எது பேசுனீங்களா? என்னை எதுக்கு பேசுனீங்க? நான் அப்பெல்லாம் யாரும் சத்தம் போடல.
தங்கச்சின்ற உரிமையில தான் வைக்கிறாரு.
சரி சாமி, சரி அந்த எழுதுறதை கொடுங்க.
ஆமாம், நீ இந்த பிள்ளை எழுதி கிழிச்சது கிழிச்சு பிள்ளைய நம்பர் கொடுத்துருக்க.
எனக்கு எதுவும் வேணாண்ணே, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஏய் எழுது எங்கேயோ போடுமா, எழுது எழுது.
எழுதுக்கு அப்பப்ப எழுதுக்கு உனக்காக தான் வெயிட்டிங்.
உங்களை வந்தாத்தே உங்களுக்கு தெரியும், என்னை தானே திட்டினாரு.
வந்துட்டு போறாரு.
ஏப்பா
அச்சோ,
ஆ.
கோயில்ல நம்ம கோயில்ல எல்லாம் சமசம்.
ஒன்றும் இது ஏப்பா இந்த பாருங்க, ஏப்பா உங்களை வையலை உன்னோட கோளாறு
ஏய் போதும் போ. ஆமா, ஒரு நல்லது சொன்னா ஒன்றை கேட்கறது இல்லை.
வாங்க சாமி, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
அம்மா
உட்காருங்க
என்ன ஐயா இப்போ அப்போ நம்மளுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை, ஒரு செயல்பாடு இல்லை, பூரா நான் பெருசு நீ பெருசுண்டா அப்புறம் என்னதான் செய்யறது?
சரி அப்ப அதுக்கு என்னதே பண்ணிக்கலாம், அதையாவது சொல்லுங்கண்ணே.
ஆ?
சரிப்பா.
அதுக்கு என்னதே பண்ணிக்கலாம், அதையாவது சொல்லுங்க.
எப்பா இங்கே வாரு எப்பா, அந்த சப்ஜெக்ட் விட்டுருங்க.
ஏய்
ஆமாப்பா, எனக்கு இதை சொல்லியே ஆகணும்ப்பா.
அது முடிஞ்சு.
என்னைய தான் அப்ப எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இதை சொல்லியே ஆகணும்.
சரி அடுத்து.
நான் அம்மா கிட்டயுமே கேட்கணும்.
விடுங்க, விடுங்க.
சரி
அம்மா கிட்டயுமே நான் கேட்கணும்.
அவர் யாரு நம்மகிட்ட தான் கோவிப்பாரு, விடுக்கா
சரி, எடுங்க நோட்டை எடுங்க சாமி.
விடுக்கா, அவர் நம்மகிட்ட தான் கோவிப்பாரு.
அண்ணே உங்களை வஞ்சாத்தே உங்களுக்கு கோவம் வரும். வந்ததுலேருந்து என்னைய தானே அண்ணே வைக்கிறாரு.
ஐயோ, என்னையும் தாக்கா வந்தாரு, என்னையும் தாக்கா வந்தாரு.
உங்களை வஞ்சாரு. உங்களை நான் வையறதை பார்க்கவே இல்லை. என்னைய மட்டும்தான் அண்ணே வஞ்சாரு. நான் இப்போ இன்னொன்று நான் தான் அப்படி செஞ்சேன்னு சொல்லி சொல்றீங்களே, அப்போ சொன்னவங்களை என்னை கூப்பிட்டு வந்து காமிங்க நீங்க.
இங்கே அவங்க வந்தா தானே, ஏதாவது அவங்க எந்த ஊருக்காரங்கன்னே தெரியல, அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க,
அப்ப சொன்ன அப்ப எந்த ஊருக்காரங்களும் நம்புறீங்க? அப்ப என் பேச்சு கேட்க மாட்டீங்களானே?
சொல்லிட்டு போயிருக்காங்க, பிரேம் சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல. இப்படி அந்த பிள்ளை வந்தது யாருன்னு.
பிரேம கூப்பிட்டு அதை யாருன்னு சொல்லி எழுத சொல்லுங்கண்ணே. ஆமா, அடுத்த தடவை கேமராவில் பார்க்க சொல்லுங்க. கேமராவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்க சொல்லுங்க.
ஏம்மா நீ யாரும் இப்படி திட்டாதம்மா, வந்தவங்க உனக்கும் பாதிக்கும் கோயிலுக்கும் பாதிக்கும் அப்படின்ற.
அண்ணே கரெக்டாக பண்ணலன்னா நான் திட்டலாம் இல்லை, பாசமாக தான் சொன்னேன். கரெக்டாக பண்ணட்டும், அப்படிலாம் நான் அப்படித்தான் திட்டுவேன். சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது, கஷ்டப்பட்டு சாப்பாடு போடுறோம்ல, நான் திட்ட மாட்டேன். அவங்க காலில் கூட விழுறேன், அவங்க சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கட்டும்.
ஏம்மா நீ வக்கீலா இருக்கலாம், சர்ச்சா இருக்கலாம்மா, அது எல்லாருக்கும் தெரியுமா? ஆ? இந்த பிள்ளை சொன்னா நியாயமா இருக்கும்னு எல்லாம் படிக்காத மக்கள், பாமரர் மக்கள், அவங்க வயிறு நிறைஞ்சு சந்தோஷமா போனால் நம்ம நம்பி இவ்வளோ தூரம் ஒரு காட்டுக்குள்ளே வராங்க, அம்மாவை நம்பி வராங்க, அவங்க வயிறு நிறைஞ்சு போனால் போதும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
அண்ணே அவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நான் இது மாதிரி சாப்பிட்றவங்கள்ட்ட உங்க நிற்காதீங்க, அவங்க சாப்பிட்டு வந்த பிறகு நில்லுங்க, சின்ன பிள்ளையா இருந்தால் கொஞ்சம் சாப்பிட விடுங்கன்னு சொல்லி தெரியாதவங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேனே, அவ்வளவுதானே. இதில் என்ன இருக்குது சொல்லுங்க.
சரியா சரி சாமி, எடுங்க சாமி, விடுங்க அந்த சப்ஜெக்ட், அதை விடுங்க. இது நோட்டை விடுங்க,
சும்மா இருங்க, நானே அப்புறம் டென்ஷன் ஆகிட்டு உட்காந்துருக்கும்.
எடுங்க சாமி, எழுதட்டும் போவோம். இங்கனே டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ன ஒரு இது இப்போ நம்ம கோயில்
அது எப்படிண்ணே இவங்கள மட்டும் வையாம அவங்கள வையலை, இவரை வையலை, இவங்கள வையலை, என்னைய மட்டும் வைறீங்க?
நான்லாம் தன கழுவி கழுவியே ஊத்துறாங்க சரிங்களா?
வந்ததுல இருந்து இவங்களாம் அந்த பக்கம் கூட வர்றது இல்ல. அப்ப நான் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இதுல தெரிறேன்.
எங்க
ஐயோ, எப்ப என்னையும் தாக்கா வச்சாரு.
அவர் அவர் வேலையை பார்க்குறாரு, வர்றேன் வரலன்னு போய் சொல்லல இல்லை. ஆ
எப்படின்னு பாத்துக்கங்க. சொல்லுங்கப்பா, எப்படி பேசுறாருன்னு பாருங்கப்பா.
சரி வாமா, உன்னாலையும் நடிக்க தெரியாது, என்னாலையும் நடிக்க தெரியாது. என்ன ஆச்சு?
ஏய், இவ்வளவு நேரம் என்ன பண்ண தெரியும்?
ஏப்பா இல்லை லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
அங்க லைவா ஓடிக்கிட்டு இருக்கு.
அதனாலதான் எங்க பாஸ் நாங்களும் இவ்வளவு நேரம் அவளை சண்டை விட்டுட்டு இருந்தோம்.
பாருங்க மக்களே,
அப்பா அதே செல்லு
பாருங்க,
என்னாலேயே ஒன்றும் நடிக்க தெரியல, அந்த பிள்ளைக்கு ஒன்றும் நடிக்க தெரியாது.
எங்களுக்கும் நடிக்க தெரியல.
இது நாங்களாம் ரொம்ப கம்மி பீஸு,
செல்லு அடாம அடிக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியும்.
ஏதோ பார்த்தோம். ஆ?
ஆமா, எங்களால சண்டை போடவும் முடியல இதுக்கு மேல.
ஆமாம், நம்ம சகோதரி வந்து இருக்கிறது எனக்கு ஒத்த சகோதரி. என்ன
அப்பா அப்ப பாக்கலையா நீங்க?
எங்களால இதுக்கு மேல நடிக்க முடியல, வசனம் வைக்கவும்
சரி, எல்லாருக்கும் நன்றி.
மனோஜ், நான்
முடியல.
வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.
வந்தவுடனே கேட்டேன், சாமி இல்லைன்ட்டாரு.
பாய்.
இல்ல, நான் அப்பாதே வந்தேன்.
நான் வந்தது கேட்டேன், சாமி தானே இல்லையான்ட்டாரு.
நான் என்ன கேட்டேன், என்ன செல்லு அனாம நிக்குது.
இதுல வேற இவங்க அச்சச்சோ வேற, அம்மம்மா வேற.
பார்த்து சாமி.
மனோஜ், நீங்க நாலு வார்த்தை பேசியிருக்க.